ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆறு படை வீடில் அறுபடை வீடு என்று அழைக்கப்படும் திருப்பரங்குன்றம் பற்றி தான் பார்க்க போகிறோம். திருப்பரங்குன்றம் எப்படி வந்து தோன்றுச்சு, அதோடைய அதிசயங்களும் அற்புதங்களையும் தான் வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரையின் புறநகர் பகுதியில் நகரத்திலிருந்து சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்தியாவின் மிக முக்கியமான சமய தலங்களில் ஒன்றான திருப்பரங்குன்றம் முருகன் அமைந்துள்ளது. முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் இது முழுக்க அறுபடை வீடு எனப்படும். இக்கோயில் எட்டாம் நூற்றாண்டில் பாண்டியர்களால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. இது பாறைகளை செதுக்கி ஒரே மலையால் கட்டப்பட்டது. இது அதன் ஒட்டுமொத்த காந்தத்தன்மையை சேர்க்கிறது. கதையின்படி அசுர மன்னன் சூரபத்மனை வதம் செய்த பிறகு சொர்க்கத்தின் இளவரசியும் இந்திரனின் தெய்வீக மகளுமான தெய்வானையை முருகன் மணந்த இடம். இதனாலேயே இந்த ஆலயம் திருமணத்திற்கு மிகவும் நம்பிக்கையுரிய தலமாக கருதப்படுகிறது. முருகப்பெருமானின் அருள் பொழிவதால் இங்கு திருமணம் செய்து கொள்ளும் தம்பதிகள் மகிழ்ச்சியான மற்றும் வளமான திருமண வாழ்க்கையை நடத்துவதாக நம்பப்படுகிறது. இந்த கோவிலை ஒரு வகையான ஒன்றாக மாற்றும் ஒரு குறிப்பிடத்தக்க அம்சம் என்னவென்றால், இது இந்து பக்தர்கள் மட்டுமல்ல, வெவ்வேறு மத நம்பிக்கை கொண்டவர்களும் தரிசிக்கிறார்கள். செகுந்தர் சன்னதியும் கோயிலுக்குள் உள்ளது. பல புராண கதைகள் முருகப்பெருமானுடன் தொடர்புடையது. செகுந்தர் முருகனின் நண்பர்களில் ஒருவர் என்று பரவலாக நம்பப்படுகிறது. கோயிலுக்கு பின்னால் உள்ள வரலாறை பற்றி பார்க்கலாம். கிபி எட்டாம் நூற்றாண்டில் பாண்டிய ஆட்சியாளர்கள் பாறை வெட்டப்பட்ட வடிவமைப்பை பின்பற்றி ஒரு கோயிலை அமைத்தனர். கோவிலின் வழிபாட்டு வரலாறு இந்து மதத்திற்கு முன்பே கடந்த காலத்திற்கு செல்லலாம். பின்னர் மதுரை நாயக்கர்களின் ஆட்சியின் போது கிபி ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு வரை கோயில் அழகிய கோபுரங்களுடன் புதுப்பிக்கப்பட்டது என்று சில அழகுபடுத்தப்பட்டது. பாண்டிய மற்றும் நாயக்கர்களின் ஆட்சியின் போது செதுக்கப்பட்ட நாற்பத்தெட்டு அலங்கரிக்கப்பட்ட தூண்களுடன் விரிவான மற்றும் அற்புதமான முக மண்டபமும் கட்டப்பட்டது. பல கதைகள் இந்த மலையுடன் தொடர்புடையவை. பிரபலமான நம்பிக்கையின்படி கடவுள்கள் கூடும் மலை தெற்கு இமயமலை என்று கருதப்படுகிறது. சாத்தியமற்ற கட்டிடக்கலையை பற்றி இப்போ பார்க்கலாம். திருப்பரங்குன்றம் முருகன் ஒரு குகை கோயிலாகும். இது ஆறாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் மாற்றவர் மண் சுந்தர பாண்டியன் என்ற மன்னனால் கட்டப்பட்டது. ஆறாம் நூற்றாண்டில் பாண்டியர்களின் ஆட்சி காலத்திற்கு பின்னோக்கி செல்லும் பாறை கட்டிடக்கலையில் கட்டப்பட்ட இக்கோயில் பதினாறாம் நூற்றாண்டிலிருந்து நாயக்கர் காலத்து மண்டபங்களின் வாழ்க்கை அளவிலான சிற்பங்கள் நிறைந்தது. கலைநயத்துடன் செதுக்கப்பட்ட பல தூண்களுடன் கூடிய ஆஸ்தான மண்டபம் நுழைவாயிலில் உள்ள பெரிய நூற்றி ஐம்பது அடி உயர ஏழு அடுக்கு ராஜகோபுரத்திற்கு இட்டு செல்கிறது.
கம்பத்தடி, அர்த்த மற்றும் மகா மண்டபங்கள் மற்றும் கருவறைக்கு செல்லும் மூன்று மண்டபங்கள் பல்வேறு உயரங்களில் அமைந்துள்ளன. சுப்பிரமணியர், துர்க்கை, விநாயகர், சிவன் மற்றும் விஷ்ணு ஆகியோரின் சன்னதிகளுக்கு செல்களைக் கொண்ட மிகப்பெரிய பாறை பலகை பிரதான ஆலயமாகும். அனைத்து சிலைகளும் பரங்குன்றம் பாறையில் சுவரில் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த கோவிலின் ஒரு சுவாரஸ்யமான மற்றும் குழப்பமான அம்சம் என்னவென்றால், கடவுள்கள் சிவன் மற்றும் விஷ்ணு ஆகியோர் பிரதான சன்னதியில் ஒருவரை ஒருவர் எதிர்கொள்கின்றனர். இது அரிய பழங்கால இந்து கோவில்கள். இந்து மதம் எப்போதுமே இரண்டு வெவ்வேறு வழிபாடு குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. சைவர்கள் சிவனை வழிபடுபவர்கள் மற்றும் வைணவர்கள் விஷ்ணுவை வணங்குபவர்கள் என இது குழப்பமாக உள்ளது. கோயிலுக்கு வெளியே ஒரு அழகான குளம் உள்ளது. அங்கு கோயில் பாரம்பரியத்தின்படி பக்தர்கள் மீன்களுக்கு உப்பு மற்றும் அரிசி செதில்களை உணவளிக்கிறார்கள். கோவில் குளத்தில் கரையை ஒட்டி வேத பாடசாலையும் உள்ளது. துவஜஸ்தம்பம், கொடிமரத்தின் முன் செதுக்கப்பட்ட நந்தி, மயில் மற்றும் மூஷாக் விநாயகருடைய வாகனம் உள்ளன. அர்த்த மண்டபத்திற்கு முன்பு ஷடசரபாடிகள் என்று அழைக்கப்படும் ஆறு படிகள் கொண்ட விமானம் உள்ளது. கோயிலின் நுழைவாயிலில் தெய்வங்களின் சிற்பங்கள் உள்ளன. பரங்குன்றம் பாறையில் முருகனின் தந்தை பரங்கிநாதர் எனப்படும் சிவபெருமானும் ஆவுடைய நாயகி என்று அழைக்கப்படும் பெண் தெய்வமான பார்வதியும் ஆவலுடன் உள்ளனர். சிவனின் ஆனந்த நடனமான சிவதாண்டவத்தை சித்தரிக்கும் ஸ்லைடு கருவறைக்கு வெளியே காணப்படுகிறது. இந்த அற்புதமான கலை துண்டுகள் பாண்டிய காலத்தை சேர்ந்தவை. உள்ளே சென்றால் பல்வேறு இந்து கடவுள்கள் மற்றும் இந்து தெய்வங்களின் சன்னதிகளை காணலாம். இந்த கோவில் அதன் மத முக்கியத்துவத்திற்கான பக்தர்களை ஈர்ப்பது மட்டுமல்லாமல் அதன் கட்டிடக்கலை அழகுடன் பார்வையாளர்களை கவர்கிறது. கோவிலுக்கு பின்னால் நடக்கும் கதையை பற்றி இப்போ பார்க்கலாம். அரக்க அரசனான சூரபத்மன் வீர மகேந்திரபுரி என்ற தீவு கோட்டையை ஆண்டு வந்தான். அவர் அறிவார்ந்த அறிஞராகவும் காலங்காலமாக சிவபக்தராகவும் இருந்தார். ஒருமுறை அவர் சிவனின் கவனத்தை ஈர்ப்பதற்காக கடுமையான தவத்தை தொடங்கினார். அவர் வெற்றி பெற்றார். சூரபத்மனின் அபரிவிதமான பக்தியினாலும் விசுவாசத்தினாலும் கவரப்பட்ட சிவபெருமான் அவருக்கு பல வரங்களை வழங்கினார். சூரபத்மன் காலப்போக்கில் மேலும் மேலும் வலிமையானான். மேலும் அவனிடம் இருந்து அழியா தன்மையால் தனது ஆணவம் ஆட்கொள்ள அதிக நேரம் இல்லை. பின்னர் சூரபத்மன் உலகத்தையே பயமுறுத்த ஆரம்பித்தான். அவர் மூன்று உலகத்திலும் அழிவை உண்டாக்கினார். கண்ணில் பட்ட அனைவரையும் கைப்பற்றினார் மற்றும் எதிர்ப்பின் அறிகுறிகளை காட்டியவர்களை கொன்றார். தேவர்களின் அரசனான இந்திரனையும் சிறையில் அடைத்தான். இந்திரன் பின்னர் முருகனிடம் முறையிட்டார். இவர் தொடர்ந்து நீண்ட போரில் அசுர மன்னனை முடித்தார். முருகன் அசுர மன்னனை தோற்கடித்து தேவர்களை அடிமைத்தனத்தின் பிடியில் இருந்து வெற்றிகரமாக விடுவித்ததால் நன்றி செலுத்தும் வகையில் இந்திரனின் மகளான தெய்வானையை முருகப்பெருமான் மணமுடித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. சூரியன், சந்திரன் உட்பட பலர் கலந்து கொண்ட திருமணம் திருப்பரங்குன்றத்தில் நடந்தது. பின்னர் முருகப்பெருமான் தனது பெற்றோர்களான சிவன் மற்றும் பார்வதி ஆகியோரின் ஆசீர்வாதத்தை பெற்றார். தெய்வீக சிற்பி விஸ்வகர்மா அனைத்து தெய்வங்களின் நிரந்தர வழிபாட்டிற்காக இந்த உறைவிடம் அமைக்க பணியமர்த்தப்பட்டார். முருகப்பெருமானை அவருடைய மூத்த துணைவி தெய்வானையுடன் நீங்கள் தரிசிக்கக்கூடிய ஒரே சன்னதி இதுவாகும். மற்ற எல்லா தலங்களிலும் அவருடைய துணைவிகளான தெய்வானை மற்றும் வள்ளி இருவரும் அவருடன் காணப்படுகின்றார். முருகப்பெருமான் திருக்கல்யாணம் நடைபெறும் இடம் இது என்பதால் திருமணங்களுக்கு உகந்ததாக கருதப்படுவதுடன் தலைமுறை தலைமுறையாக லட்சக்கணக்கான திருமணங்கள் இங்கு நடைபெற வருகின்றன. மற்றொரு கதையின்படி இந்த மலையிலிருந்து சிவனை வழிபட்ட மன்னன் அரிச்சந்திரன் நித்திய ஞானத்தை பெற்றார். பிற்காலத்தில் இங்கு கோவில் கட்டினார். இந்த மலையுடன் தொடர்புடைய பல கதைகள் உள்ளன. எனவே இந்த மலை தெய்வங்கள் கூடும் தெற்கு இமயமலை என்று கருதப்படுகின்றது. சூரியனும் சந்திரனும் ஓய்வெடுக்கும் இடம் இது என்றும் ஒரு கதை உண்டு. இந்த சுவாரஸ்யமான பகுதி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுடன் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷன்ஸ் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இதே மாதிரி வேறொரு பதிவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.